பாஜக 54.5%, திமுக 27.8%, அதிமுக 10.7%. வெளியான கருத்து கணிப்பு மாற்றத்தை உறுதி செய்த தமிழக மக்கள். தேனி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran மற்றும் திமுக சார்பில் போட்டியிடும் தங்க தமிழ்ச்செல்வன் ஆகியோருக்கு இடையில்தான் போட்டி என்று கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது வெற்றி பெறப்போவது யார் என்கிற கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணி கட்சியான அமமுக சார்பில் போட்டியிடும் TTV Dinakaran மற்றும் திமுக சார்பில் போட்டியிடும் தங்க தமிழ்ச்செல்வன் இருவரும் தேனி பாராளுமன்ற தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்கள். தேனி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள சுமார் 8% தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை அதிமுக களம் இறக்கியிருக்கிறார்கள். கடந்த தேர்தல்களில் பெரும்பாலும் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் திமுக கட்சிக்கு வாக்களித்து வந்த நிலையில் இம்முறை தேனியில் உள்ள தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் பெரும்பாலும் அதிமுக வேட்பாளர் தெலுங்கு பேசக்கூடியவர் என்பதால் அவருக்கு வாக்களிக்கும் முடிவில் உள்ளனர். இது திமுகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தேனி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் ஓரளவு செல்வாக்கு மிக்கவராக தங்கத்தமிழ்ச்செல்வன் இருந்து வந்தாலும் கூட ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை தவிர்த்து தேனியில் உள்ள மற்ற 5 சட்டமன்ற தொகுதிகளில் பட்டி தொட்டி எங்கும் மக்கள் மத்தியில் TTV Dinakaran மற்றும் குக்கர் சின்னம்தான் என்ற ஒருமித்த கருத்தில் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி வருகிறார்கள். தங்க தமிழ்ச்செல்வனுக்கு எதிராக திமுகவில் உட்கட்சி பூசல் தேனி பாராளுமன்ற தொகுதியில் உச்சக்கட்டத்தில் இருப்பதால் தங்க தமிழ்ச்செல்வன் எக்காரணத்தை கொண்டு வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் அங்கே இருக்கும் உள்ளூர் திமுக முக்கிய புள்ளிகள் மிக தீவிரமாக உள்ளனர். மேலும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் TTV Dinakaran மற்றும் அவர் மனைவி ஆகியோருக்கு மக்கள் கொடுக்கும் உற்சாக வரவேற்பில் அவர்களின் பிரச்சாரமும் தேர்தல் பணிகளும் மிக உற்சாகமாகவும் நம்பிக்கை அளிக்கும் வகையிலும் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் தங்க தமிழ்ச்செல்வனுக்கோ அவர் வெற்றி பெறுவாரா என்கிற நம்பிக்கை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவர் முகத்தில் ஒரு பிரச்சார கலையே இல்லாததை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என தேனி பாராளுமன்ற தொகுதியில் நடத்திய தேர்தல் கருத்து கணிப்பை பிரபல தமிழ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதில் பாஜக கூட்டணி கட்சியான அமமுக வேட்பாளர் TTV Dinakaran சுமார் 54.5% வாக்குகளை பெறுவார் என்றும், திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் 27.8% வாக்குகளை பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் 10.7% வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 5.8% வாக்குகளை பெறுவார் என குறிப்பிட்டுள்ளது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?